இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற Home theater ஒரு செட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இது வந்து ஆர்டரு, நாளைக்கு வந்து டெலிவரி ஆக போகுது இந்த ஆர்டரு. ஸோ இதில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதர் கிட்ட கேட்டலாம். ப்ரோ சொல்லுங்க, இது வந்து ஆர்டர் இப்போ கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க, இதை பற்றி சொல்லுங்க ப்ரோ.
சார், இது வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஓகே
கர்நாடகாவில் வந்து சிக்கமங்களூர் அவங்க ஆர்டர் பண்ணி இதே மாதிரியே வேணும்னு கேட்டிருக்காங்க கஸ்டமர்.
ஓகே ஓகே.
அவங்க எப்படி கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
என்னென்ன போட்டிருக்கீங்க ப்ரோ இதில்?
சார், இது வந்து JBL 1500 woofer, 6 inch woofer வந்து 5 6 Inch போட்டிருக்கு.
Okay, 5 woofer. Okay, speakers.
Speaker போட்டிருக்கு.
Okay
5 tweeter வருங்க.
okay
total இது காஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து 48,000 வரும்.
ஓகே. இது full set.
Full set DTS Dolby எல்லாமே வந்துடும்.
Okay,
இது எல்லா ஆம்பிள் எல்லா ஆப்ஷனும் இருக்குது.
இல்லை ஓகே, ஆம்பில் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
டபுள் டிரான்ஸ்ஃபாரம் கேட்டிருக்காங்க. இது டபுள் டிரான்ஸ்ஃபாரம் போட்டிருக்கு.
ஓகே
மாஸ்பெட்டில் செஞ்சிருக்கு.
ஓகே
பின்னாடி வந்து பேக் சைடு வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு, இது பனானா ஷாக்கெட்டே வேணும்னு சொல்லியிருக்காரு.
ஓகே
அந்த பனானா ஷாக்கெட்டே போட்டு கொடுத்துருக்காரு.
ஓகே. இந்த சாக்கெட் இப்போ என்ன புதுசாக வந்திருக்கா? இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா?
சார், ஸ்பீக்கர் ஷாக்கெட் போட்டால் அது வந்து அடிக்கடி உடஞ்சிடும். அங்கேருந்து அந்த ஒரு 400 450 கிலோமீட்டர்லேருந்து வர முடியாதுன்றதுனால இந்த மாதிரி பனானா ஷாக்கெட் போட்டிருக்கு.
ஓகே,
இந்த பிராண்டடில் வருது பாருங்க, அந்த மாதிரி போட்டிருக்கு.
ஆ
2 ஃபேன் வரும்.
ஓகே, ம்
ஆப்டிக்கல் கனெக்ஷனு, HDMI connection கேட்டார், அது ரெடி பண்ணிருக்கு.
ஓகே ஓகே,
கோஎக்சல், டிவி, DVD, DTH connection எல்லாமே வந்துடும்.
அவுட்புட் இது எல்லாமே.
ஆமாம் சார், டபுள் ஃபேன் வரும் சார்.
ஓகே, ஸோ இது இப்போ கம்ப்ளீட் ஆகி நாளைக்கு டெலிவரி இருக்குது.
ஆமாம் சார்.
நான் சொல்லுங்கள், இது Home theater வந்து டெலிவரிக்கு இதுவும் ரெடி பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் சார், இது வந்து கர்நாடகாவில் வந்து தாவணகிரிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஓகே
அவங்க வந்து ஐவா ஸ்பீக்கரே போடணும் 4 இன்ச்சுன்னு கேட்டாங்க.
ஓகே
ஐவா ஸ்பீக்கர் போட்டிருக்கு, ஜிடெக் டூட்டர் போட்டிருக்கு.
ஓகே.
சப்புஃபர் வந்து அவர் வந்து சோனியே கேட்டார்.
சோனியில்.
ஆமாம், சோனியே போட்டு கொடுத்துருக்கு.
ஓகே,
ஆம்ப் வந்து டால்பி டிடிஎஸ் ரிமோட் மாடல்.
ம், ரிமோட் எல்லாமே வந்துடும்.
ஆமாம், எல்லாமே வந்துருங்க.
ஓகே
சென்டர் பாக்ஸ் இதே மாடல்லே வேணும்னாரு.
ஓகே,
அவங்கள டிவி ஷோகேஷ் இந்த மாடலில் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. ஓகே,
அதனால வந்து இதே மாதிரியே வேணும்னு சொல்லிட்டு அவங்க எப்படி கேட்டிருக்காங்களோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஸோ இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
32,000.
32,000. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன மாடலில் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம்,
ஸோ நம்ம முன்ன பார்த்த மாடலு, ஸோ அதுலேயே நம்மளுக்கு இங்கே பெரிய பெரிய சப்வூஃபர் வச்சு எல்லாம் நம்ம ஹோம் தியேட்டர்ஸ் ஒரு சில பேர் ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எது கேட்டாலுமே நம்ம பண்ணி கொடுப்போம்,
பண்ணி தரோம். 12,500லேருந்து பண்ணி தரோம். 12,500 ரூபாலேருந்து பண்ணி தரோம்.
பண்ணி தரீங்க. ஸ்ரீ லட்சுமி ஆடியோஸில் வந்துட்டு ஒரு Home theater வீட்டில் நம்ம செட்டப் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு செட்டப் இங்கே ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா டவர் டைப் speakers இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் இருக்குது, ஆம்ப் வச்சுருக்காங்க, ஒரு சில speakers எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம ஒரு Home theater செட் பண்ணணும்னா அந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே ஃபீல் பண்ணிவிட்டு இதே குவாலிட்டி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க பண்ணி தருவாங்க. ஸோ இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான சப்வூஃபர்ஸ் பார்த்தா இங்கே JBL தெரியுது. ஸோ அவர்கிட்டே கேட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் டைனிட்டி வந்துட்டு ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. அண்ணா சொல்லுங்கள், இதில் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கீங்க? இது எதுக்காக ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்கீங்க? எதுக்காக இது வந்து இந்த செட்டப் பண்ணி வச்சுருக்கீங்க?
சார், இந்த ஆம்பு இந்த ஃபுல் செட்டு வந்து நிறைய கஸ்டமருக்கு வந்து நம்ம டைரெக்டாக சொன்னால் அந்த அளவுக்கு
ஓகே. ஸோ அந்த ஃபீல் பண்ணணும், அந்த சவுண்டை ஃபீல் பண்ணினா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி செட் பண்ணி நம்ம வந்து அந்த எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு காமிச்சோம்னா ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும்.
ஓகே, காட்டினா ஓகே ஓகே, நிறைய பேர் கேட்பாங்க.
இதே மாதிரி வேணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால வந்து tower box, subwoofer, amp, centre box எல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணி வச்சிருக்கேன்.
ம், பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார். இதில் வந்து ஜிடெக் 2 டூட்டர் வரும், ஸ்பீடன் 2 ஸ்பீக்கர் வரும், கீழே வந்து 2 டைன்டி Woofer வரும்.
ம், ஓகே, 94. ஓகே.
ஆமாம், சென்டருக்கு டைன்டி Woofer,
ஆ,
இந்த பக்கம் 2 டைன்டி woofer, speed and speaker, Gtech speaker போட்டுருக்கு, டூட்டர் போட்டுருக்கு.
okay okay,
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி எஃபெக்ட்.
இந்த செட்டப்பு.
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த ஃபுல்லாக இப்போ நீங்கள் கரண்ட்டாக பண்ணியிருக்கிற செட்டப் பண்ணணுன்னா எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் ஆகணும்?
ஒரு சார் ஒரு 55லேருந்து ஒரு 60 வரைக்கும் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 15,000லேருந்து 1.5 வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது நீங்கள் சொன்ன இந்த ப்ரைஸ் வரும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ வந்து இதில் ஒரு மியூசிக் ப்ளே பண்ணி காட்டலாம், என்ன எஃபெக்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. ப்ளே பண்ணுங்க ப்ரோ.